Welcome to Athiyan Institute. நம்மளுடைய ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்கும், அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவனிங்க, அதாவது அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக டெஸ்ட் பேட்ச் நடத்துகிறோம் இல்லையா, அந்த டெஸ்ட் பேட்சில் ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுக்குறோம், பிடிஎஃப் டெஸ்ட்டும் கொடுக்குறோம். ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணணும், அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவனிச்சுக்கோங்க. கவனிங்க, நம்ம டெஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்றது நிறைய பேர் டவுட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் அந்த டெஸ்ட்டவே ஒரு டெமோ காமிச்சிடுறேன். ஆன்லைனில் எப்படி தான் லாகின் பண்ணணும், எப்படி டெஸ்ட் எழுதணும், அதை பற்றி ஒரு டெமோ காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி டெஸ்ட்டை பற்றின ஓரல் வியூ பார்ப்போம். கவனிங்க. ஸோ நம்மளோட டெஸ்ட்டு ஆன்லைன்லேயும் நடக்கும். ஆன்லைன்லனா என்ன சார், ஏதாவது ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணுமா, உங்களோட ஆப் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, எங்களுடைய வெப்சைட், அந்த வெப்சைட்க்கான லிங்க் உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணால் எங்கள் வெப்சைட்டுக்கு உள்ளே போயிடும். ஸோ நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுப்போம், நீங்கள் லாகின் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இது வெப்சைட்டில் நடக்கக்கூடியது. ஓகே, அதே மாதிரி அந்த டெஸ்ட்டை உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம். ஸோ ரெண்டு மெத்தடுமே இருக்கும். ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டும் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும், அட் சேம் டைம் பிடிஎஃப் டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ டேரெக்டாகவே பிடிஎஃப் டெஸ்ட்டே கொடுக்கலாமே, எதுக்கு ஆன்லைன் அப்படின்னு கேட்டால் அதில் சில ஃபீச்சர்ஸ் இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். கவனிங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு கேள்வி, என்ன மீடியமில் இருக்கும் கொஸ்டின், தமிழில் மட்டும்தான் இருக்குமா, இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்காதா அப்படின்னு கேட்டால் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜஸ்லேயும் இருக்கும், அப்படி தானே? ஸோ அதே ஃபார்மேட்டில் தான் நம்மளும் கொடுக்க போகிறோம். தமிழ்லேயும் கொஷின் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். சரிங்களா? ஓகே, ஸோ ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இருக்கும். அடுத்தது, அந்த நீங்கள் கொடுக்குற டெஸ்ட்டை அந்த டைமில் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, அந்த டெஸ்ட்டை அந்த டைமில் தான் எழுதணுமா, அடுத்து எழுத முடியாதா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை, நீங்கள் அதை எப்போனாலும் எழுதிக்கலாம். கவனிங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெடியூலில் இந்த டெஸ்ட்டு இன்றைக்குன்னு சொல்லி கொடுத்துருப்போம் இல்லையா, அன்னைக்கு ஷெடியூல் படி டெஸ்ட்டு உங்களுக்கு வந்துருச்சு. எப்போ வரும் அப்படின்னா ஆன்லைனில் 6 o'clock morning 6 AM, அதாவது மார்னிங் 6 o'clock ஆன்லைனில் உங்களுக்கு வெப்சைட்டில் டெஸ்ட்டு வந்துடும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா அந்த டெஸ்ட்டு அப்படியே தான் இருக்கும். நீங்கள் நல்லபடியாக படிச்சுட்டு உங்களால் எப்போ எழுத முடியுமோ அதை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ அன்னைக்கு டேயில் என்றைக்கு வேணால் எழுதிக்கிறோமா? இல்லை, அன்னைக்கு டே மட்டும் கிடையாது. இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு கொடுத்த டெஸ்ட்டு எப்படி இருக்குன்னா, நீங்கள் எக்ஸாம் டேட்டுன்னு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்களே அப்ளை பண்ணும்போது, இன்றைக்கி டேட் தான் எக்ஸாம் சொல்லி, அந்த எக்ஸாம் டேட் வரைக்குமே நம்ம கொடுத்த டெஸ்ட்டு அப்படியே தான் இருக்கும், டெலிட்டே ஆகாது. அடுத்து வரப்போகிற டெஸ்ட்டும் அப்படியே வரிசையாக வரும். ஏற்கனவே நடந்த டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டுமே அப்படியே வரிசையாக இருக்கும். நீங்கள் எப்போனாலும் எழுதிக்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரைட். அடுத்தது ரேங்க் லிஸ்ட் வருமாங்க சார்? கண்டிப்பாக நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, மொத்தமாக எழுதுனதில் நீங்கள் அந்த கொஷினில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, எத்தனாவது ரேங்க்கில் இருக்கீங்க அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ ரேங்க் லிஸ்ட்டும் இருக்கும்.
லாஸ்ட்டாக நாங்கள் எழுதின கொஸ்டினை டவுன்லோட் பண்ணிக்க முடியுமா? எப்போனாலும் பார்த்துக்க முடியுமா? கண்டிப்பாக பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்ம உங்களுக்கு ஆன்லைனில் வைக்கிற டெஸ்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எப்போனாலும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த அதிலே காமிச்சிரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எதெல்லாம் ரைட்டு, நீங்கள் எழுதுனது எது, கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்றத கிளியராக காமிச்சிரும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நான் ஒரு டெமோவே கொடுக்க போகிறேன். ஸோ அப்படியே எல்லாருமே கவனிங்க. நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட் எப்படி லாகின் பண்ணணும், எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும், எப்படி சப்மிட் பண்ணணும், எப்படி ரிசல்ட் பார்க்கணும், எல்லாத்தையுமே பார்த்தலாமா? கவனிங்க. நமக்கு உங்களுக்கு ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருவோம். அந்த வெப்சைட் லிங்கை கிளிக் பண்ணாலே இந்த பேஜுக்கு வந்துடும். அதாவது லாகின் பண்ணுற டீட்டெயிலுக்கு வந்துடும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு லாகின் இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் என்டர் பண்ணி லாகின் பண்ணணும். ஓகே, ஸோ லாகின் ஆயிரும். ஸோ இது ஃபுல்லாகவே இப்போ நம்ம பார்க்குறது, இது ஃபுல்லாகவே எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லேப்டாப்லேயே டெஸ்க்டாப்லேயே எப்படி வியூ ஆகுமோ அதை தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே இதை கவனிக்கணும். சரிங்களா? நீங்கள் மொபைலில் அட்டன் பண்ணுறவங்களா இருந்தாலும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் பாருங்கள். ஸோ இதில் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிற ஃபீச்சர்ஸ் எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் மொபைலில் எப்படி அட்டன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தனி வீடியோ இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ பட் இதையும் நீங்கள் பார்க்கணும், பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் அந்த மொபைல் வீடியோ, மொபைலில் இது ஃபுல்லாகவே மினிமைஸ் ஆகி, ஏன்னா அவ்வளோ பெருசாக இருக்காது இல்லையா, சின்னூண்டாக காமிக்கும். ஸோ அதில் ஆப்ஷன்ஸ்லாம் மாறி மாறி இருக்கும். அதை நீங்கள் எப்படி அட்டன் பண்ணுறன்றது அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும். பட் இந்த வீடியோ பார்த்துட்டு அதை பாருங்கள். ஓகே, பாருங்கள். இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு உங்களுக்கு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு நாள் டே 1, டே 2, டே 3 ஒவ்வொரு நாள் டெஸ்ட்டு வந்துடும். சரிதானே? ஷெடியூல் படி. சரி. ஸோ ஃபஸ்ட்டு டே டெஸ்ட்டை நான் எழுதணும். ஃபஸ்ட்டு டே டெஸ்ட் எழுத போகிறேன் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். சைடில் பாருங்கள், இதுதான் நம்மளோட மெனு ஆப்ஷன்ஸ். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு சூஸ் the syllabus, இது ஏன் அப்படின்றத காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம டெஸ்ட்டுக்கு போயிடுவோம். இந்த டே 1ன்னு இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு டே டெஸ்ட்டை நான் அட்டன் பண்ண போகிறேன். ரைட், பாருங்கள். ஸோ எனக்கு டே 1ல் தமிழ், மேக்ஸ், சயின்ஸில் இருந்து மூணும் சேர்த்து ஷெடியூலில் எனக்கு டெஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த டெஸ்ட்டு இப்போ நான் எழுத போகிறேன். ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட் எடுத்தோடனே ஸ்டார்ட் எக்ஸாம் அப்படின்னு கொடுக்கணும். ரைட். ஸோ ஸ்டார்ட் எக்ஸாமுக்கு இங்கே காமிக்குது பாருங்கள். ஸ்டார்ட் கொடுக்கும்போது இந்த டெஸ்ட்டு பிப்ரவரி 18 2024லேருந்து டிசம்பர் 31 2024 வரை நீங்கள் எப்போ வேணால் எழுதிக்கலாம். ஸோ இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் எழுதிக்கிறான்றதை இங்கேயே காமிச்சிருது. ஓகே, ஸோ நான் டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி மொத்தம் 50 கொஸ்டின் இருக்குது. இந்த டே 1 டெஸ்ட்டில் 50 கொஸ்டின் இருக்குது, 50 மார்க்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீட்டெயிலாம் காமிக்குது. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படிச்சிடலாம். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் பாருங்கள். ஏன்னா வேணாம் டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை செலக்ட் பண்ணும். ஓகே, நான் அக்ரி எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரி கொடுத்துட்டு தான் ஸ்டார்ட் டெஸ்ட்டு கொடுக்கணும். ஓகே, ஸோ டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ரைட். ஸோ இப்போ கொஸ்டின் வியூ ஆகுது பாருங்கள். ஸோ இந்த ஃபார்மேட் எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம், ஆன்லைன் எக்ஸாம் எழுதினாலும் சரி, நீங்கள் பேங்க் எக்ஸாம் எழுதினாலும் சரி, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் டிஆர்பி டிபார்ட்மெண்ட் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு tet exam எழுதினாலும் சரி, இல்லை sgt exam எழுதினாலும் சரி, இல்லை டிஆர்பி எக்ஸாம், ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் எக்ஸாம் எப்படியெல்லாம் நடத்துகிறாங்களோ அந்த ஃபார்மெட்டில் தான் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். ஸோ முன்னாடியே ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மேக்ஸ் நம்பர் சிஸ்டத்துலேருந்து எனக்கு வந்திருக்கு. ஸோ அதையும் காமிச்சிடும் எங்கேருந்து இந்த கொஸ்டின் வந்திருக்கு. ஓகே, ஒரு ஜோடி பகா எண்களின் வேறுபாடு 2 எனில் அது என்ன அப்படின்றது கேள்வி. இரட்டை பகா எண்களா? ஸோ இப்படி சூஸ் பண்ணணும். ஸோ கேள்விக்கு தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ ஆப்ஷன் அதே மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்குது. நான் சூஸ் பண்ணுறேன் ஒரு ஆப்ஷனை. அடுத்தது சேவ் நெக்ஸ்ட்டு. அடுத்த கொஸ்டின், தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம். இது தமிழ் கொஸ்டின்னு. எங்கேருந்து வருதுன்னா 7th Tamil test 1, அதாவது 7th தமிழ்லேருந்து எனக்கு இந்த கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்னு வருது. ஓகே, குற்றியல் உகரம் அப்படின்னு செலக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட். ஸோ இப்படியே நான் என்ன பண்ணேன்னா 50 கொஷின், மொத்தம் 50 கொஷின் இருக்குது. நான் 50 கொஷினையும் செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ ஏதாவது செலக்ட் பண்ணுவோம். ஓகே, ஸோ அதே மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கொஷினை அப்படியே மார்க், இந்த கொஷினை மார்க் ஃபார் ரிவ்யூன்னு கொடுத்துட்டு கடைசியாக நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அட்டன் பண்ணலைனாலும் இந்த இடத்துல காமிச்சிரும். இங்கே பாருங்களேன், க்ரீன் கலரில் இருக்குது, இதெல்லாம் நான் அட்டன் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் இதெல்லாம் அட்டன் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி காமிச்சிரும். வானொலி. ஸோ ஃபுல்லாகவே நான் செலக்ட் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் 50 கொஸ்டினே அட்டன் பண்ணணும். ஸோ எல்லாமே மிக்ஸ் ஆகி வருது. Tamil question, so maths, science மூணும் தான். இப்போ பாருங்கள், கெமிஸ்ட்ரியிலேருந்து எனக்கு ஒரு கொஸ்டின், தேனியின் கொடுக்கில் இருக்கும் அமிலம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஆன்சர் எனக்கு தெரியல, பட் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இப்படி பார்ப்போம். 3 தொடர்ச்சியான பகா எண்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு 2னா அது பகா எண் 3 தொகுதியா? ஓகே. ஸோ இப்படி தமிழும் எல்லாமே அந்த தமிழ், சயின்ஸ், மேக்ஸும் மிங்கிளாகி சஃபுலாகி கொஷின்ஸ் வருது. நல்லா புரிஞ்சுக்கோ, கொஷின் மிங்கிளாகி தானே வருது. கடைசியில் பார்க்கலாம். ஸோ எப்படி ரிசல்ட் நமக்கு வருதுன்னு. ஓகே, ஸோ எத்தனை கொஷின் செலக்ட் பண்ணியிருக்கேன்? மொத்தம் 14 கொஷின் வந்துருச்சா? ரைட். ஸோ இப்படி நான் மொத்தம் 50 கொஷினையும் செலக்ட் பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 50 கொஷினையும் நான் வாட்டில் இடையில ஒரு கொஷின்லாம் விட்டுறேன்னு வச்சுக்கிறோமே, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
பாருங்களேன், செலக்ட் பண்ணாதெல்லாம் ரெட் கலரில் காமிக்குது. கரெக்ட் தானே? செலக்ட் பண்ணாதெல்லாம் ரெட் கலரில் காமிக்குது. ரைட். ஸோ இந்த 23வது கொஸ்டின்லேயே நான் ஃபினிஷ் டெஸ்ட்டு கொடுக்க போகிறேன். சரிங்களா? நீங்கள் 50 கொஸ்டினை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணணும். நான் 23லேயே ஃபினிஷ் கொடுக்குறேன். என்ன ஆகுதுன்னு பார்ப்போமா? அப்போ எனக்கு காமிக்குது, என்ன காமிக்குது? ஃபினிஷ் கொடுத்தோனையும் நீங்கள் 20 கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, 3 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணவே இல்லை, 27 கொஸ்டினை நீங்கள் பார்க்கவே இல்லை, பார்க்காமே சப்மிட் பண்ண போகிறீங்க. ஓகேவான்னு கேட்குது. It's okay, S கொடுத்துட்டேன். ரைட், ரிசல்ட் வந்துருச்சு. நான் 50க்கு 12 தான் எடுத்திருக்கேன், ஃபெயில். ஓகே, 24% மார்க் தான் வந்திருக்கு எனக்கு, நான் ஃபெயிலு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இங்கே பாஸ் பர்சன்டேஜ் ஒன்று இந்த எக்ஸாமுக்காக சூஸ் பண்ணி 60% எடுத்திருந்தா பாஸு, நான் 24% தான் எடுத்திருக்கேன், ஃபெயிலு. இப்போ நான் இந்த ரிசல்ட்டை செக் பண்ணி பார்க்க போகிறேன். வியூ ரிசல்ட் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, ஸோ வியூ ரிசல்ட்டில் பாருங்கள், இதெல்லாம் ஒரு டேட்டா மாதிரி கொடுத்துருக்கு. மொத்தம் 50 கொஷினில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க ஒரு பை சார்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகே, நான் எடுத்திருக்க மார்க் 12 மார்க்கு, நெகட்டிவ் மார்க்லாம் இல்லை. இந்த வந்துருச்சு பாருங்க ரேங்க்கு. இது வரைக்கும் இப்போ வர 4 பேர் இந்த டெஸ்ட் எழுதியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, ஸோ அந்த 4 பேரில் இப்போ நான் யூ இந்த இடத்துல பாருங்கள், யூன்னு காமிக்கிறதுல அண்ணா பிரவீன்குமார் அப்படின்றவங்க 16 கொஷின் தான் அடிச்சிருக்கேன். புரியுதுங்களா? இதான் ரேங்க் லிஸ்ட் காமிக்கிறது. இப்போ யூன்னு போட்டிருக்கு பாருங்க, நான் 16 தான் எடுத்திருக்கேன். ஆனால் ஆல்ரெடி எழுதுனவங்க டாப் ஸ்கோர் 40 50 கொஷின் 40க்கு எடுத்திருக்காங்க ஒருத்தவங்க, அதே மாதிரி 31 எடுத்திருக்காங்க. அப்படியே ரேங்க் லிஸ்ட் காமிச்சிருது. ரைட். ஸோ இதுலேயுமே இப்போ நான் 12 கொஷின் தான் நான் அடித்தேன், 12 கொஷின் தான் அடித்தேன், நான் 16ன்னு காமிக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு இந்த கொஷின் ஒரு சில கொஷினுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்னா 5 தடவை நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு சான்ஸ் கொடுத்துருப்போம். ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு 5 சில நேரம் கொடுப்போம், சில நேரம் ஒரு தடவை தான் கொடுத்துருப்போம். ஸோ இப்படி 5 தடவை ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது நீங்கள் மொத மொத எடுத்த ரேங்க் மட்டும்தான் காமிக்கும். இப்போ நான் ரெண்டாவது தடவை எழுதுறேன், 12 மார்க்கு, அது காமிக்கலை. புரியுதுங்களா? ஸோ டாப் ஸ்கோர் நம்ம எப்போ அடிச்சிருக்கோம், மொத மொத எழுதின ரேங்க் எவ்வளோ அதை மட்டும் தான் காமிக்குது, 16. ரைட். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஸ்கோர் காமிச்சிருது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொஷின் அட்டன் பண்ண கொஷின் ஆன்சர் வந்துடுது. பார்த்தீங்களா? நான் கரெக்டாக தான் அடிச்சிருக்கேன். ஸோ இங்கே பாருங்களேன். ஸோ நான் க்ரீனில் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக அடிச்சிருக்கேன். 5 9ன்றது இந்த ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் தப்பாக அடிச்சிருக்கேன்னு அர்த்தம். மொத்தம் 22 கொஷின் வரை தான் அடிச்சிருக்கேன். அதில் கரெக்டாக அடிச்சதெல்லாம் க்ரீன். ஸோ ஒவ்வொன்றுக்கும் நான் ஆன்சரை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்படி ஒவ்வொன்றா செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண என்ன ஆகும், அங்கே கொஸ்டினில் செலக்ட் பாருங்களேன். இப்போ அஞ்சாவது கொஷின் பார்ப்போம். அஞ்சாவது கொஷின் பார்த்தா இந்த கொஷினுக்கு ஆன்சர் நான் அடித்தது தாரா பாரதி தப்பு, மூணாவது ஆப்ஷன் நாமக்கல், ஆப்ஷன் 3 தான் கரெக்ட், நாமக்கல் கவிஞர் அப்படின்றதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ரைட், அந்த மாதிரி காமிக்குது. ஓகேவா? ஸோ மிச்சதெல்லாம் க்ரீனில் இருக்கிறதெல்லாம் டேரெக்டாகவே வீரமாமுனிவர் தான் அடிச்சிருக்கேன், ஆன்சர் கரெக்ட். ஸோ அப்படி காமிச்சிருது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த மாதிரி ஆன்சரை நான் செக் வியூ ரிசல்ட்டில் ஸ்கோர் பார்த்துக்கிறேன். ரைட். இந்த இதை ஒரு தடவை தான் நான் பார்க்க முடியுமா? இந்த நான் பண்ண எக்ஸாமோட ரிசல்ட்டை இப்போ ஒரு தடவை தான் பார்க்க முடியுமானா கிடையாது. நம்ம எப்போ வேணால் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த வாரம் கூட எடுத்து போன வாரம் எழுதின ரிசல்ட்டை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கவனிங்க. ஸோ இப்போ இந்த கொஷினை நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறது? இந்த மெனுவில் my progress அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? மை ப்ராக்ரஸை செலக்ட் பண்ணுறேன். இந்த my ப்ராக்ரஸில் டெஸ்ட் இன் ப்ராக்ரஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, சில கொஸ்டினை நான் எழுதிக்கிட்டே இருக்கும்போது பாதியிலே வெளியே வந்துருச்சு, இல்லை நானே பாதியில் வெளியில் வந்துட்டேன், ஒரு வேலை இருந்துச்சு கட்டாயி திடீர்னு போயிட்டேன், அப்போ பாதியில் திரும்ப வந்து கண்டினியூ பண்ணணும்னு நினச்சா ஏற்கனவே விட்டிருந்த கொஸ்டின்லாம் மை ப்ராக்ரஸில் தான் இருக்கும். இப்போ இந்த தமிழ் 7th Tamil test 2வை நான் பாதியிலேயே விட்டுருக்கேன். ஸோ திரும்ப ரெஸ்யூம் கொடுத்து நான் அட்டன் பண்ணிக்கலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இதெல்லாம் இங்கே காமிக்குது. அதுலேயே செகண்ட் my exam attempts இருக்கு இல்லையா? ஸோ இதை செலக்ட் பண்ணால் நான் என்ன எக்ஸாம்லாம் எழுதணும்னோ அந்த லிஸ்ட்டை காமிக்கும். ஸோ நான் கரெக்டாக எழுதி ஃபைனல் சப்மிட் கொடுத்த எல்லாமே எங்கே காமிக்குது? My exam அட்டம்ப்ட்ஸில் காமிக்குது. டெஸ்ட் இன் ப்ராக்ரஸ்ன்றது பாதியிலே விட்டது காமிக்கும், அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ my exam அட்டம்ப்ட்ஸில் தான் நீங்கள் ஃபைனல் சப்மிட் கொடுத்தது எல்லாமே வந்துருச்சு. ரைட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு டேட், ஓகே ரைட், இந்த இருக்கு பார்த்தீங்களா லாஸ்ட்டாக 20வது கொஷின். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 தான் காமிக்கும். நீங்கள் நிறைய எழுதிருந்தீங்க அப்படின்னா இங்கே மாற்றி 100ன்னு சூஸ் பண்ணால் கீழே இருக்க எல்லாமே காமிக்கும், இல்லைன்னா வெறும் 20 தான் காமிச்சுக்கிட்டே இருக்கும். ஓகே. ஸோ இப்போ நான் 20வது டெஸ்ட்டாக எழுதியிருக்கேன். என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா day 1 Tamil maths science. Okay, என்னைக்கு எழுதியிருக்கேன்னா இன்னைக்கு டேட்டில் February 18 எழுதியிருக்கேன். இதோட ரிசல்ட்டை நான் பார்த்து ரிசல்ட் அப்படின்னு கொடுத்தேன்னா இந்த ரிசல்ட் காமிச்சிச்சுல, ரேங்க் எத்தனை, கீழே ஆன்சர் தப்பு, அதை அந்த ரிசல்ட்டுக்கு போயிடும். ஸோ இதை நம்ம எப்போனாலும் பார்த்துக்கலாம். ஓகே. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் அப்படின்னு கொடுத்தேன்னா அந்த எக்ஸ்போர்ட்டை செலக்ட் பண்ண உடனே என்ன ஆயிரும்னா எனக்கு கொஸ்டின் டவுன்லோட் ஆயிரும் பிடிஎஃபாக. உங்களுக்கு மொபைலில் ஃபைலில் பிடிஎஃபாக டவுன்லோட் ஆயிரும். அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் இப்போ பாருங்க. ரைட். இப்போ நான் எழுதின கொஸ்டின், அந்த கொஸ்டின் அப்படியே எனக்கு பிடிஎஃபாக டவுன்லோட் ஆயிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை பார்த்தீங்களா? So day 1 Tamil maths science கொஷினை வந்து நான் எழுதியிருக்கேன். அதோட ரிசல்ட் பார்க்க போகிறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஸோ பிளாக் மோடில் தெரியுறதுனால தெரியுதா எல்லாருக்குமே? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்களா, இது ஆர்டராக வந்துடும். நம்ம எக்ஸாம் எழுதுனது கொஷின் சஃபுல் ஆகி வந்துச்சு இல்லையா? இங்கே ரிசல்ட்டு பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆர்டராகவே கிடச்சிரும். தமிழ்னா தமிழ், அடுத்தது மேக்ஸ், அடுத்தது சயின்ஸ் அப்படின்ற ஆர்டரில் தான் டவுன்லோட் ஆகிருக்கும். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். எப்படி செக் பண்ணி பார்த்துக்கலான்னு பாருங்களேன். இந்த கொஷின், சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது அப்படின்ற கேள்விக்கு your answer no answer selected. நான் ஆன்சரே செலக்ட் பண்ணலை, ஆனால் கரெக்ட் ஆன்சர் is 2, கப்பல் பறவை அப்படின்றது ஆன்சர் சரி. ஸோ அப்படி ரிசல்ட்டு காமிச்சிருதுங்க. ஸோ நீங்கள் ஆன்சர் செலக்ட் பண்ணலை, கரெக்ட் ஆன்சர் 2 கப்பல் பறவை, இந்த மாதிரி நமக்கு காமிச்சிருது. ஸோ சரிங்க சார், நான் எழுதியிருந்தேன் அந்த பாருங்களேன், இந்த கொஷினுக்கு நான் அட்டன் பண்ணியிருக்கேன். உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் அப்படின்றத நான் செலக்ட் பண்ணது கப்பல் கலை கூட, அது தப்பு. கரெக்டான answer, correct answer is option 1 Arctic ஆலா அப்படின்றத எனக்கு கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஸோ வேணா ஜூம் பண்ணி காமிக்கவா? ஸோ இந்த மாதிரி. ஸோ இப்படி அந்த கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு பார்த்துக்கலாம், எப்போனாலும் இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதுவும் அப்புறம் எதுக்கு சார் நீங்கள் பிடிஎஃப் டெஸ்ட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா கவனிங்க, இதே கொஷின் தான் நம்ம பிடிஎஃபாக கொடுக்க போகிறோம். ஏன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணுறதுக்காக கொடுக்குறோம். One second, right. So அப்போ கொஷினை டவுன்லோட் பண்ணிக்கலான்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, கொஷின் அவ்வளோதான் டவுன்லோட் ஆயிரும், அதை நீங்கள் எப்போனாலும் பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம பிடிஎஃப் டெஸ்ட் கொடுக்குறோம்ல, இதே கொஷின் தான் அப்படியே பிடிஎஃபாக கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அது ஒரு 4 பேஜ் 5 பேஜ் இருக்கும், சரிங்களா? நிறையா கொஷின் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பேஜஸ் இருக்கும். ஆனால் இங்கே நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது கிட்டத்தட்ட நான் ஒரு 50 கொஷின் இருந்தால் அது 20 பேஜஸில் இருக்கும். 100 கொஷின் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அது 40 பேஜஸ்க்கு இருக்கும். ஸோ அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சுக்க முடியாது இல்லையா? அதனால தான் நம்ம இதே கொஷினை பிடிஎஃப்பில் ரொம்ப சின்ன நார்மலாக கொஷின் ஃபுல்லாக ஒரு பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி கொடுத்து பேஜஸ் கம்மியாக கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? ரைட். அப்போ என்ன பண்ணிக்கலாம், ரிசல்ட்டு பார்த்துடுறோம். ரிசல்ட் என்ன ரிசல்ட்டுன்னு வந்துடுது, அந்த கொஷினை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த கொஷினை ரேங்க் பார்த்துடுறோம், எத்தனாவது ரேங்க்கில் இருக்கும் அப்படின்றது செலக்ட் ஆகிடுது. ஓகேவா? ரைட், அவ்வளோதான். ஸோ இது போக ஏதாவது இருக்கா சார் அப்படின்னா, ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா my report அப்படின்ட்டு இருக்கு பாருங்க. My report, இந்த ரிப்போர்ட்டை செலக்ட் பண்ணால் மை ரிப்போர்ட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா ரைட் பாருங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டில் நான் என்ன பண்ணிக்கலாம்னா, ஒவ்வொரு மாதமும் நான் எழுதின எக்ஸாமை பற்றின ரிப்போர்ட் எடுத்துக்கலாம். இப்போ பிப்ரவரி 2024 இதை மாற்றிக்கலாம். இப்போ இதை செலக்ட் பண்ணால் ஜனவரி காமிக்கும், அப்படி ஒவ்வொரு மாதமாக காமிக்கும். இப்போ ஜனவரி, இப்போ எந்த இயருன்றது சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ சப்மிட் கொடுத்தோன்னே எனக்கு ரிசல்ட் வந்துடுது. பிப்ரவரியில் நான் 13ஆம் தேதி 2 எக்ஸாம் எழுதியிருக்கேன், 10ஆம் தேதி ஒரு எக்ஸாம், 13ஆம் தேதி திரும்ப 2 எக்ஸாம், ஸோ பிப்ரவரி 18 ஒரு எக்ஸாம் இன்றைக்கி எழுதியிருக்கேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி எனக்கு ரிசல்ட் காமிச்சிரும். அதில் நான் எடுத்த பர்சன்டேஜ் என்ன, என்னோடய ஸ்கோர் என்ன, 50 கொஷினுக்கு 16 தான் ரைட் அடிச்சிருக்கேன். ஸோ 100க்கு 19 எடுத்திருக்கேன் அந்த எக்ஸாமில். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கோரையும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஓவராலாக நான் பர்சன்டேஜ் எந்த லெவலில் இருக்கேன், ஃபெயில், இப்படியே போனேன்னா நான் பாஸ் பண்ண முடியாது அப்படின்ற ரிசல்ட்டு காமிக்குது. சரிங்களா? ஸோ இது நம்ம அட்டன் பண்ண எக்ஸாம்ஸை மொத்தமாக அப்படியே காமிச்சு நம்மளோட ரிசல்ட் என்ன அப்படின்றத காமிக்குது. ஓகேவா? ஸோ இதையும் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ இதான் நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட்டில் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி இதை வந்து மொபைல் வியூவில் என்ன ஃபார்மேட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் மொபைல் அட்டன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் வேறு எந்த டெஸ்ட்லேயும் அப்படி இருக்கான்னு தெரியல. ஸோ நம்ம இந்த அளவுக்கு கவர்மெண்ட் எக்ஸாமில் கொடுக்குற மாதிரி எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்குறோம். யூஸ் பண்ணிக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ரேங்க்கில் ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு முயற்சி பண்ணி நல்லபடியாக படிக்கும். சரிங்களா? All the best. Thank you.